வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பேரிச்சம்பழத்தில் நிறைந்துள்ள வளமான மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம தினமும் ஒரு நாளைக்கு மூணு பேரிச்சம்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுகளில் பேரிச்சம்பழங்களை எடுத்துக்கலாம். இதுவே உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு பேரிச்சம்பழங்களை எடுத்துக்கிட்டாலே போதுமானது தான். ஸோ இந்த பேரிச்சம்பழங்களை எடுத்துக்கொள்ளும் போது உங்களுடைய உடலுக்கு வேண்டிய அடிப்படையான அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும் போது உங்களுடைய எலும்புகள், நரம்புகள், தசைகள் எல்லாமே வலுப்பெறும், உடலும் வலுப்பெறும். எந்த நோயுமே இல்லாமல் நீங்கள் நலமோடு வாழலாம். அப்போ பேரிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய என்னென்ன ஊட்டச்சத்துக்கள், என்னென்ன மருத்துவ நன்மைகளை உங்களுக்கு கொடுக்குது அப்படின்றத விளக்கமாக பார்த்துருவோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். எலும்புகள் பலம் பெறுவதற்கு நீங்கள் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். பேரிச்சம்பழத்தில் பொட்டாசியம், கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற மூலப்பொருட்கள் அதிகமாக இருக்கு. இது மனிதர்களுடைய அந்த எலும்புகள் தேய்மானமாகாமல் முன்னாடியே தடுக்கும். எலும்புகளினுடைய தேய்மானத்தை குறைத்து எலும்புகளை வலுப்படுத்துங்க. மேலும் எலும்புகளுக்கு உறுதித்தன்மையுமே இந்த ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே பேரிச்சம்பழங்கள்ல இருந்து கொடுக்கும். தினமும் நீங்கள் பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டுட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி, இந்த மாதிரி கை கால்களில் ஏதாவது எலும்பு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டது, வலிக்கிறது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இருக்காது. பன்மடங்கு உங்களுடைய எலும்புகளை உறுதித்தன்மையாக பலம் பெற வைத்துக்கொண்டு முப்பது நாற்பது வயதுக்கு அப்புறம் கூட எலும்புகளை பலமாக வைத்து நீங்கள் பேலன்ஸ் தடுமாறாமல் ஸ்ட்ராங்காக உறுதியாக உங்களால் இருக்க முடியும். அதுக்கு நீங்கள் பேரிச்சம்பழங்களை எடுத்துக்கொண்டு எலும்புகளை வலுப்படுத்திக் கொள்ளலாம். கண் பார்வை கூர்மை பெறுவதற்கு, கண்கள் நலம் பெறுவதற்கு பேரிச்சம்பழங்கள் எடுத்துக்கலாம். ஒவ்வொருவருக்குமே கண் பார்வை திறனானது தெளிவாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கு இன்றைய காலகட்டத்தில். ஆனால் பல பேரும் வந்து பார்த்தோம்னா இந்த ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணுறது, கண்களுக்கு ஊட்டச்சத்து அதிகமாக தரக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளாமல் போகிறது, வயசாகக்கூடிய முதுமை காரணம். அப்புறம் இன்னும் குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா அவங்க வெளியில் வந்து சுற்றி திரியும் போது கண் பார்வையை வந்து கூர்மைப்படுத்தக்கூடிய அளவுக்கு கண்களை பாதுகாக்காமல் போயிடுறாங்க. இதெல்லாம் நிறைய பிரச்சனை ஏற்படுதுங்க இல்லையா? ஸோ அப்போ வந்து ஊட்டச்சத்து அதிகமாக தரக்கூடிய, கண்களுக்கு குறிப்பாக ஊட்டச்சத்து வழங்கக்கூடிய உணவுகளை நம்ம வந்து எடுத்துக்கணும். பார்த்து பார்த்து அந்த உணவுகளை சாப்பிடணும். சிலருக்கு வந்து அந்த ஊட்டச்சத்து குறைபாடால் கண் பார்வை மங்குதல், மாலை கண் நோய், விழிப்படலம் சேதமடைவது, கண் கருவிழி பாதிக்கப்படுவது, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் ஏற்படுங்க. அப்போ அவங்க வந்து பேரிச்சம்பழங்களை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய விட்டமின் ஏ சத்து என்ன பண்ணும்னா கண் பார்வை திறனை வந்து கூர்மைப்படுத்தும், கண் பொறி போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படாமல் முன்னாடியே தடுக்கும். அதனால் இப்போ நீங்கள் அந்த வயதானவர்களாக இருக்கட்டும், இளைஞர்களாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து நீங்கள் பேரிச்சம்பழங்களை கொடுத்துட்டீங்கன்னா கண் பார்வை கூர்மை பெற வைக்கிறதுக்கான ஊட்டச்சத்துக்கள் அனைத்தும் கிடைக்கும் போது கண்கள் வந்து அவங்களுக்கு நலம் பெற ஆரம்பிக்கும். அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய், அந்த நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு பேரிச்சம்பழங்கள் எடுத்துக்கலாம். முதல்ல இந்த ரத்த சோகை நோய் எதன் காரணமாக ஏற்படுதுன்னு கேட்டீங்கன்னா இரும்புச்சத்து குறைபாடால் ஏற்படுது. இரும்புச்சத்து குறையும் பொழுது உங்களுடைய ரத்தத்தில் ரத்த சிகப்பு அணுக்கள் வந்து குறைய ஆரம்பிக்கும். ரத்த சிகப்பு அணுக்கள் குறைஞ்சதுன்னா அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய எண்ணிக்கையும் குறைய ஆரம்பிக்கும். ஹீமோகுளோபின் தான் நம் உடலுக்கு வேண்டிய எல்லா பாகங்களுக்குமே ஆக்சிஜனை வந்து சப்ளை பண்ணுது. ஸோ அப்படிப்பட்ட ஆக்சிஜன் ஒழுங்காக கிடைக்காம போகும்போது நமக்கு பற்றாக்குறை ஏற்பட்டுச்சுன்னா மயக்கம், தலைவலி, உடல் வலி, உடல் சோர்வு, உடல் பலவீனம், குமட்டல், வாந்தி, கவனமின்மை, இது எல்லாமே இந்த அனிமியாவுக்கான அறிகுறிகள் தான். இந்த ரத்த சோகைக்கான அறிகுறிகள் தான் இது எல்லாமே. இந்த அறிகுறிகளை நமக்கு வந்து ஏற்பட்டுட்டே இருக்கும். நம்ம ஸ்ட்ரெஸ், டென்ஷன், டெப்ரெஷனில் போயிடுவோம். ஒரு சின்ன வேலையை கூட நம்மளால் ஃபோக்கஸ்டாக செய்ய முடியாதுங்க. அப்போ இதை நீக்கணும் அப்படின்னா பேரிச்சம்பழங்கள் எடுத்துக்கணும். பேரிச்சம்பழங்களில் தான் வளமான அளவில் இரும்பு சத்து இருக்குது. அந்த இரும்பு சத்து கிடைக்கும் போது சிகப்பணுக்கள் உங்களுக்கு கரெக்டான லெவலில் வர ஆரம்பிச்சிடும். ஸோ ஹீமோகுளோபினும் உங்களுக்கு ஆக்சிஜனை சப்ளை பண்ணும்போது ரத்த சோகை பிரச்சனை வந்து நீங்கள் விடுபட்டு விடலாம். குறிப்பாக அந்த ரத்தத்தில் வந்து இருக்கக்கூடிய கிருமிகளையுமே நீங்கள் அழித்து கொண்டு ரத்த ஓட்டத்தை வந்து போதுமான அளவுக்கு உங்களுக்கு வந்து நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கெல்லாமே தொடர்ந்து பேரிச்சம்பழங்களும் உணவுகளும் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுடைய உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் நீங்கள் அதிகரிக்கணும் அப்படின்னா பேரிச்சம்பழங்களை எடுத்துக்கலாம். இப்போ மிகவும் மெலிந்த தேகம் கொண்டவர்கள், நோய்வாய்ப்பட்டு உடல் எடை ரொம்பவே மெலிந்து காணப்பட்டவர்கள், இயல்பான எடைக்கும் குறைவாக உடல் எடை கொண்டிருக்கிறவங்களாம் தினந்தோறும் பேரிச்சம்பழங்களை நல்லா அரைச்சு அதை வந்து சூடான பாலில் தினமும் மூன்று வேளை, காலை, மாலை, அதே போல் காலை, மதியம், இரவு அப்படி இருந்துக்கலாம். இல்லை காலை, மாலை, இரவுலையும் இருந்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு மூணு வேளை நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய குறிப்பிடத்தக்க ஊட்டச்சத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும் பொழுது உங்களுடைய உடல் எடை வந்து பெருக ஆரம்பிக்கும். இதன் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடலில் போதுமான அளவுக்கு கலோரிகள் ஆட் ஆக ஆட் ஆக கட்டுக்கோப்பான உடலமைப்பு வந்து உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. ஸோ அதனால தான் நீங்கள் வந்து வெயிட் வந்து ரொம்ப அதிகமாகலாம் ஆகிட மாட்டீங்க. கரெக்டான அளவுக்கு உங்களுடைய அந்த பாடி ஸ்ட்ரக்சர் வந்து மெயின்டைன் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் நோய்வாய்ப்பட்டு அந்த நோய் நோயின் காரணமாக உங்களுடைய உடல் எடை ரொம்ப மெலிந்து காணப்படுதுன்னா அந்த நோய்களிலிருந்து நீங்கள் விடுபட்டு விடலாம். குறிப்பாக அந்த நோயின் காரணமாக அந்த உடல் மெலிந்த தேகத்தை வந்து நீங்கள் மீண்டும் மீட்டு எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கெல்லாம் நீங்கள் பேரிச்சம்பழங்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். வயிறு தொடர்பான பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் விடுபடுவதற்கு பேரிச்சம்பழங்கள் எடுத்துக்கலாம். இப்போ கெட்டுப்போன உணவுகளை வந்து சாப்பிட்றது, மாசடைந்த நீர், பொல்யூட்டடான வாட்டர் வந்து நீங்கள் குடிக்கிறது, ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது கூடவே சேர்ந்து அந்த சீசன் வந்து சேஞ்ச் ஆகிறது, சீதோஷ நிலை, பருவநிலை மாற்றத்தாலும் சிலருக்கு வந்து வயிற்றுப்போக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிரச்சனை வந்து ஏற்படும். ஸோ இந்த வயிற்றுப்போக்கால் அவதிப்படக்கூடிய நபர்கள் வந்து தினமும் மூன்று வேளை சில பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு வரும்போது வயிற்றுப்போக்கு உங்களுக்கு நீக்கும். வயிற்றுப்போக்கால உடல் இழந்த பலத்தையுமே பேரிச்சம்பழம் உங்களுக்கு வந்து மீட்டு கொடுக்குங்க. ஸோ இப்போ இந்த அளவுக்கு நீங்கள் நன்மைகளை பெறணும் அப்படின்னா குறிப்பிடத்தக்க ஊட்டச்சத்துக்கள் மூலம் பெற்று நீங்கள் பேரிச்சம்பழங்களை எடுத்துக்கொள்வதன் மூலமாக இந்த நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்களும் ஆரோக்கியமாக இருக்கலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.